This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, mobile-based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Friends, welcome back to our channel. இப்போ வந்து நம்ம நார்மலாக வாட்டருங்கிறது எல்லாத்துக்கும் மனித உடலுக்கு பார்த்திங்கன்னா இன்றியமையாத ஒரு பொருள் தான், சரிங்களா? இந்த கோடையில் வந்து நம்ம தண்ணீர் வந்து எந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா அது குடிக்கிறதுனால எவ்வளோ ஆரோக்கியம் கிடைக்குங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாம், சரிங்களா? அதுவும் பார்த்திங்கன்னா வெயில் வந்து அக்னி வெயில் தொடங்கும் போது நம்மளுக்கு வந்து வெப்பநிலை வந்து நம்மளுக்கு ரொம்பவுமே அதிகரிக்கும், சரிங்களா? இதனால் வந்து உடம்பு வந்து டீஹைட்ரேஷன் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அந்த டைம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் குளுக்கோஸ் வச்சுப்பாங்க, ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆவாங்க, அந்த மாதிரி நிலமையில கூட நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வாட்டருங்கிறது ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது, சரிங்களா? அதுவும் வெயில் காலத்தில் வந்து உடலில் வந்து நீர் சத்து பராமரிக்கிறதுக்கு தண்ணீர் வந்து ஒரு நீ மிகப்பெரிய அளவில் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, சரிங்களா? அதேமாதிரி பார்த்திங்கன்னா எந்த ஒரு உணவும் வந்து உடலுக்கு சென்றால் உடலின் வெப்பநிலையை வந்து நம்மளுக்கு வந்து தடு தணிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முயற்சி செய்யணும். சரி, அதேமாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து உடலில் வந்து வெப்பநிலையை இது பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னா கண்டிப்பாக நம்ம வெயில் காலத்தில் வந்து தர்பூசணிங்கிறது நார்மலாகவே எடுத்துக்கலாம். தர்பூசணி சாப்பிட்றதுனாலே நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், சரிங்களா? அதேமாதிரி வெயிலில் அலைஞ்சு வீட்டுக்கு வந்ததும் பார்த்திங்கன்னா உடலை வந்து குளிர்ந்த நீர் மென்பானம் அருந்துவது ரொம்ப ரொம்ப நல்லது, ஓகேங்களா? வெயிலில் நார்மலாக அலைஞ்சிட்டு வரோம், அலைஞ்சிட்டு வந்து வீட்டுக்கு வந்துட்டு முதல்ல நம்மளுக்கு தேவைப்படுறது என்னது? வாட்டர் தான், ஓகேங்களா? வாட்டர் கண்டிப்பாக நம்ம குடிக்கணும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஜூஸுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஜூஸும் குடிக்கலாம், ஓகேங்களா? ஜூஸ் குடிக்கிறதுனாலையும் நம்ம உடம்பு வந்து டீஹைட்ரேஷன் ஆகாமல் நம்மளால் வந்து தடுக்க முடியும், சரிங்களா? அதேமாதிரி பார்த்திங்கன்னா உடலின் வெப்பநிலை அடைய கலோரிகளிலிருந்து தான் உடலில் இருந்து தான் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது வந்து வெப்பநிலை வந்து நம்ம உடம்பு வந்து தாங்கணும் அப்படின்னா உடலில் இருக்க கலோரிகளை எடுத்து தான் அது வந்து நம்மளால் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியுமாமா, சரிங்களா? அதிலும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பானங்கள் குடிக்கிறதுனாலையும் பழத்தின் சுவை, மனம், நிறம் இருக்கும். இது வந்து சத்துக்கள் வந்து குறைவு. எனவே சாதாரண தண்ணீரை அருந்துவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தண்ணீருங்கிறது நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தண்ணி குடிக்காமல் யாராலையுமே இருக்க முடியாது, சரிங்களா? ஸோ அதே மாதிரி அந்த தண்ணீர் வந்து நார்மலாக வீட்டில் இருக்கிறத விட, ஓகேங்களா, வெளியே அலைஞ்சு திரிஞ்சிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த தண்ணியோட முக்கியத்துவம் வந்து நம்மளுக்கு எவ்வளோ தெரியும், சரிங்களா? அந்த தண்ணி குடிக்கிறதுனால நம்ம உடம்புக்கு வந்து எவ்வளோ பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். நார்மலாக தண்ணி குடிக்காமல் யாராலையும் இருக்க முடியாது, சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் தண்ணிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமான வாட்டராக தான் குடிக்கணும். குப்பையாக இருக்கிறது, ஓகேங்களா, டஸ்டராக இருக்கிறது அந்த மாதிரி குடிச்சும் நம்ம உடம்புக்கு வந்து ஹெல்த்தி வந்து நம்ம நம்மளே தடுத்துக்க வேண்டாம், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறது நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அண்ட் then வந்து வெயில் அலைஞ்சு திரிஞ்சிட்டு வந்தோம் அப்படின்னா க முதல்ல வந்து குளிர் தண்ணீர் கண்டிப்பாக குடிக்கலாம். அல்லது சில பேத்துக்கு செட் ஆகாமல் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்கள வந்து நார்மலாக வெது வெதுப்பான நீர் கூட குடிக்கலாம், ஓகேங்களா? ஸோ பட் ஆனால் வாட்டருங்கிறது மனித உடலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது. அதேமாதிரி குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனாலும் சரி வாட்டர் வந்து கொஞ்சம் நிறையவே கொடுக்கலாம், சரிங்களா? ஏன்னா குழந்தைங்களுக்கு எப்போ தனித்தாகம் எடுக்குங்கிறது நம்மளுக்கு தெரியாது.
சரிங்களா? அந்த நேரம் அவங்க தண்ணி தாகம் எடுக்கும்போது தாராளமாக அவங்க குடிச்சுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது நீங்கள் கண்டிப்பாக வந்து தண்ணிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் then வந்து குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டும் போதும் சரி நிறைய தண்ணி கொடுக்கலாம். தண்ணி கொடுக்கறதுனால நம்ம உடம்புக்கு வந்து ப்ராப்ளம் வராது, சரிங்களா? டீஹைட்ரேஷன் ஆகாமல் தடுக்க முடியும். அதே பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் மேக்ஸிமம் வெளியே போகும்பொழுது நம்ம வந்து அதுக்குண்டான இது வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகலாம், ஓகேங்களா? நார்மலாக வெயில் வந்து அப்படியே போகாமல் தலைக்கு ஏதோ ஸ்கார்ஃப் பண்ணுறதோ அதை வந்து தென் பார்த்திங்கன்னா கொடை வச்சுட்டு போகிறதோ அந்த மாதிரிங்கிறது நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஏன்னா வெயில் காலத்தை வந்து நம்ம உடம்பு ஏற்றுக்கணும், சரிங்களா? அந்த வெயிலில் போயிட்டு போயிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக மயக்கமே வந்துடும். சின்ன வயசுலேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாத்துக்குமே மயக்கம் இருக்க நிறையவே சான்சஸ் இருக்குது. அந்த அளவுக்கு அக்னி வெயில் கொளுத்தும், சரிங்களா? ஸோ அது இந்த டைம் பார்த்திங்கன்னா சரியான வெயிலாக தான் இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால் ம கண்டிப்பாக அதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல வாட்டர் வந்து நம்ம குடிச்சிக்கலாம். குடிக்கிறதுனால நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், சரிங்களா? ஸோ வாட்டருங்கிறது கண்டிப்பாக பியூரிஃபை பண்ணி குடிங்க, அப்படியே குடிக்காதீங்க. குப்பையாக இருக்கிறது டஸ்ட்டாக இருக்கிறதெல்லாம் குடிக்கிறது முதல்ல வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, ஓகேவா? அந்த தண்ணி குடிக்கிறதுங்கிறது எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பட் ஆனால் வந்து அது எவ்வளோ குடிக்கணும் என்ன குடிக்கணும் அப்படிங்கிறது பார்க்கலாம். நார்மலாக டூ லிட்டராவது வாட்டர் குடிக்கணும் ஒரு நாளைக்கு, ஓகேங்களா? அதான் நம்ம உடம்புக்கு தேவையான நீர் சத்து வந்து அதுலேருந்தே கிடைக்கும். பட் ஆனால் தண்ணி குடிக்காமல் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக டீஹைட்ரேஷன் ஆகும். டீஹைட்ரேஷன் ஆனால் கண்டிப்பாக மயக்கம் வரும். மயக்கம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளால் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. ஸோ கண்டிப்பாக நம்ம அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம குளுக்கோஸ் வச்சு தான் ரெடி பண்ணுற மாதிரி வரும். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு டூ லிட்டர்ஸாவது வாட்டர்ஸ் குடிங்க. வாட்டர் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வந்து இம்பார்ட்டன்ட். தண்ணி இல்லாமல் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது, சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் அதெல்லாம் வந்து குடிக்கிறது வந்து நம்மளுக்கு நிறையவே நல்லது, சரிங்களா? மேக்ஸிமம் வாட்டருங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், கண்டிப்பாக குடிங்க, ஓகேவா? Thank you.